Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஐப்பசி மாதம் இருக்குல்ல, அதனுடைய மிகவும் முக்கியமான 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை மிக மிக ஆபத்தான ஒரு நாள் என்று சொல்லலாம். எதுக்கு நான் இப்படி சொல்கிறேன்னா, நம்மளோட வீட்டில் கடன் சுமை அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே வெள்ளிக்கிழமை மறந்தும் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் தான். ஸோ சில தவறுகளை இனி நாம் செய்யாமல் இருக்கணும்னா இந்த வீடியோவை பார்க்கணும். ஏன்னா இந்த வீடியோவில் எந்த தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களை தான் ஷேர் பண்ண போகிறேன். இதை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா கடன் சுமைகளில் இருந்து தப்பிக்கலாம். ஸோ கடன் சுமைகளில் இருந்து தப்பிப்பதற்கு நாளை நாள் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத சொல்லித்தர போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண்கள் பெண்கள் யார் பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகிறது. இனி அந்த மாதிரி நம்ம நல்ல நாளை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்பவே மங்களகரமான நாள். ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் வெள்ளிக்கிழமைக்கு இருக்கக்கூடிய மகிமை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ மற்ற நாட்களை விட இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாட்களில் பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக வந்து செய்யப்படும். ஸோ வெள்ளிக்கிழமைங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு புனிதமான நாளாக இன்றளவுக்கும் திகழ்கிறது. சரி, இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் சுமை குறைய மருந்தும் கூட செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் என்னென்னங்கிற விஷயங்கள்ங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேருமே மகாலட்சுமி கடாட்சத்தோடு வைக்காமல் இருப்பது காரணம் என்பது குறிப்பிடப்படுது. நம்ம கிரகங்கள்னு சொல்கிறோம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வீட்டை வந்து மகாலட்சுமி கடாட்சத்தோடு வைக்காமல் இருப்பது கூட கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் காரணமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் இதை முதல்ல நாம் சரி பண்ணணும். அதை நாளை வெள்ளிக்கிழமையே நாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்று நாளை நாள் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது, யாருக்கும் பணம் கடனாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் வீட்டில் உள்ள லக்ஷ்மி போய்விடுவாங்க என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நம்ம வீட்டில் 10 ரூபா இருந்தாலும் அது பணம் பணம் தான். ஸோ நாளை நாள் 10 ரூபாயில் வந்து 1 ரூபா கூட கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அந்த 10 ரூபாயில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாய் வீட்டை விட்டு வெளியே போவாங்க. அதனால் நாளை நாள் மறந்தும் இதை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் தங்க நகை ஆபரணங்கள்லாம் இருக்குல்ல, இதையும் யாருக்கும் நாளை நாள் கடனாக கொடுக்கக்கூடாது. அது உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் நாளை நாள் தங்க நகை ஆபரணங்களை யாருக்கும் கடனாக தரக்கூடாது. சுக்கிரனுக்கோ மகாலட்சுமிக்கோ உகந்த வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தான் இந்த ரெண்டு பொருளையும் கொடுக்காதீங்கிறத சொல்கிறேன். இந்த ரெண்டு பொருளுமே இவங்களுக்கு உரிய பொருட்கள். இவங்களுக்குரிய பொருட்களை நாளை நாள் நீங்கள் வேறவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட அது போயிடும். உங்ககிட்ட கடனாக தான் நீங்கள் கொடுத்தாலும் உங்ககிட்ட இருக்காது. அப்படி இல்லாமல் போகிறது மகாலட்சுமியே இல்லாமல் போகிறதுக்கு சமம். அதனால தான் நாளை நாள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு காரணம் என்னன்னா பெண்கள் வந்து வீட்டில் மகாலட்சுமியை வந்து தங்க வைக்காமல் இருக்கிறது தான். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமைன்னு கூட சில பேர் பார்க்காம நீங்கள் பாட்டு 7 நாட்களில் இதுவும் ஒரு நாட்கள் தானே அப்படின்னு நினச்சிட்டு எப்பயும் போல் செய்யக்கூடிய அந்த ரெகுலரான வேலையோடு இன்னும் எக்ஸ்ட்ரா சில வேலைகளையும் இந்த நாளில் செய்திடுறீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் வந்து செய்கிறதுனால உங்களுக்கு அறியாமலே வந்து மகாலட்சுமி கடாட்சம் போயிடுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாளை நாள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, வீட்டை வந்து சுத்தப்படுத்துறது. அது என்ன வீட்டை சுத்தப்படுத்துறது அப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, வீட்டை வந்து மாப் போடுறது, இது எதையுமே வந்து நாளை வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது. பண்ணுறது எதுவாக இருந்தாலும் வீடு க்ளீன் வந்து இன்றைக்கே பண்ணிடணும். வீட்டை சுத்தப்படுத்தி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருந்து தெய்வ வழிபாடுகள் மட்டும்தான் செய்யணும். நாளை நாள் வீட்டை சுத்தப்படுத்தி விரதம் இருக்கிறது ஒரு புரோஜனமும் கிடையாது. அதனால் பெண்கள் உஷாராக நாளை நாள் வந்து எதையும் செய்யாமல் இன்றைய நாளே எல்லாம் செய்திடுங்க.
ஆக்சுவலி எல்லா கிழமையிலும் எல்லாவற்றையுமே நாம் செய்துவிடக்கூடாதுங்கிறது தான் சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட கிழமையில், அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. இவற்றை செய்வதால் வீட்டில் கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டாகுது. இப்போ உதாரணத்திற்கு வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஒட்டடை அடிப்பது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக கருதப்படுது. அதிலும் வெள்ளிக்கிழமையில பெண்கள் ஒட்டடை அடிக்கிறது கூடவே கூடாது. ஆண்கள் அடித்தா கூட பிரச்சனை கம்மி தான், பெண்கள் அடித்தா பாவம் உடனே வந்து சேர்ந்துடும். அதனால் தயவு செய்து நாளை நாள் அந்த தவறை செய்யாதீங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளை நாள் அடுப்புகளை துடைக்கக்கூடாது. துடைக்கிறதாக இருந்தால் வியாழக்கிழமையான இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி இரவு கூட துடைத்து விடுவது நல்லது. வெள்ளிக்கிழமை என்றால் அனைத்து பெண்களுமே நாளை நாள் செய்ய வேண்டியது வாசல்ல கோலம் போடணும். அவ்வாறு கோலம் போடும்போது புள்ளி வைத்து போடக்கூடாது, ரங்கோலி கோலம் போட்டால் போதுமானது. இதெல்லாம் கூடவாடா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். இதை நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னாவே கடன் போன்ற பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ கடன் போன்ற பிரச்சனைகள்லேருந்து தப்பிப்பதற்கு இதெல்லாம் ஒரு வழிதான். அப்புறம் வெள்ளிக்கிழமை நாளை நாள் பெண்கள் நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களை எக்காரணத்தை கொண்டு கழட்டக்கூடாது. அதே சமயம் கழட்டி சுத்தம் செய்கிறது அந்த மாதிரியும் கூடாது. தங்க ஆபரணங்களை பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய பொருட்களை நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. பணம் மட்டும் கிடையாது, தங்க நகை மட்டும் கிடையாது. தயிர், உப்பு, ஊறுகாய், இட்லி, தோசை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சில விஷயங்கள் நாளை நாள் செய்யக்கூடாது. அதாவது பணம் மட்டும் கொடுக்கக்கூடாது, நகை மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. தயிர் கொடுக்கக்கூடாது, உப்பு கொடுக்கக்கூடாது, ஊறுகாய் கொடுக்கக்கூடாது, இட்லி தோசை அரைத்து வைத்த மாவை பிறருக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இதனால தான் உங்களுக்கு தெரியாமையே வீட்டில் லக்ஷ்மி வேற உங்களுக்கு போயிடுறாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மெயினாக பூஜை பொருட்களை விளக்கிறது அல்லது துடைக்கிறது கூடாது. பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதற்கு உகந்த நாள் இன்னைக்கு வியாழக்கிழமை தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் சுத்தம் செய்யணும். வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் பூஜை அறையை சுத்தம் செய்வது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவறு. அதே போல் வீட்டில் நாளை நாள் வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் அழுக்கு துணிகளை சேர்த்து வைத்திருப்பது கூடவே கூடாது. அதே நேரம் வெள்ளிக்கிழமை அன்று துவைப்பதையும் தவிர்க்க வேண்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமையில அழுக்கு துணிகள் வீட்டில் இருக்கக்கூடாது.
இதுவே வீட்டில் கடன் சுமையை அதிகரிக்க செய்யும். அப்புறம் பாத்ரூம் கழிவறையில் நாளை நாள் சுத்தம் செய்யக்கூடாது. அதே போல் சமையல் அறையில் அலமாரிகள் போடப்பட்டிருக்கக்கூடிய பேப்பர்களை புதிதாக நாளை நாள் மாற்றக்கூடாது. மளிகை பொருட்களை எதுவாக இருந்தாலும் அதனை துடைத்து எடுக்கக்கூடாது. அதையெல்லாம் மறுநாள் தாராளமாக சனிக்கிழமை பார்த்து கொள்ளுங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை அன்று எந்த ஒரு பொருளையும் சுத்தம் செய்வது கூடாது. வெள்ளிக்கிழமையில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அதே போல் முடி வெட்டுறது, முகசவரம் செய்கிறது கூடாது. வெள்ளிக்கிழமையன்று தேவையற்ற செலவுகளை செய்வது தவிர்த்து கொள்ள வேண்டும். முடி, நகம் இரண்டையுமே வெள்ளிக்கிழமை வெட்டக்கூடாது. இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம உடலில் ஒரு அங்கமாக பார்க்கப்படுது. இதனால தான் வெள்ளிக்கிழமை நம்ம உடலில் உள்ள அங்கத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக இவ்வாறு சொல்லப்படுகிறது. இவற்றையெல்லாம் தவிர்ப்பதன் மூலம் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை சுலபமாக உங்களுக்கு தீர இருக்குது. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா இதை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய வீடியோவை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.